வணக்கம். அரசு தேர்வுகளுக்கு தயாராகின்ற தோழர்களுக்காக இந்த வீடியோவில் நம்ம சிறப்பாக கொண்டு வந்திருப்பது என்னன்னு பார்த்தோம்னா, புகழ்பெற்ற நூலாசிரியர்கள் எழுதிய நூல்களில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது ராமலிங்க அடிகள், வள்ளலார் என்று அழைக்கப்படுபவர். இவர் வந்து திருவருட்பாவை எழுதியிருக்கிறாரு. மனுமுறை கண்ட வாசகம், ஜீவகாருண்ய ஒழுக்கம் அப்படின்ற நூலையும் எழுதியிருக்கிறாரு. நமக்கு தெரியும் வள்ளலார் வந்து கொல்லாமை, அதாவது ஜீவகாருண்யத்தை போதித்தவர். அதனால அவர் வந்து ஜீவகாருண்ய ஒழுக்கம் அப்படின்ற நூலை எழுதியிருக்கிறாரு. அடுத்து திருவள்ளுவர் எழுதினது திருக்குறள், உங்களுக்கு தெரிஞ்சதுதான். அடுத்து நாலடியார் வந்து சமண முனிவர்கள் எழுதியிருக்கிறாங்க. இதை தொகுத்து யாருன்னு பார்த்தோம்னா பதுமனார் அப்படின்றவர் தொகுத்திருக்கிறாரு. நாலடியார் வந்து சமண முனிவர்கள் எழுதியது. அடுத்து பாரதியார் எழுதிய நூல்கள். பாரதியார் வந்து பாரத நாடு, செந்தமிழ் நாடு, தமிழ் தாய், தேசிய கீதங்கள், விநாயகர் நான்மணி மாலை, பாப்பா பாட்டு, முருகன் பாட்டு, கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், சீட்டுக்கவி, புதிய ஆத்திச்சூடி, முரசு ஆகிய நூல்களை எழுதியிருக்கிறாரு. இவர் எழுதிய உரைநடை நூல்கள் பார்த்தீங்கன்னா ஞானரதம், சந்திரிகையின் காதை, தராசு ஆகிய உரைநடை நூல்களையும் எழுதியிருக்கிறாரு. இதை எப்படி மனப்பாடம் பண்றது அப்படின்னு பார்த்தோம்னா, நாடு பாரத நாடு, செந்தமிழ் நாடு, அடுத்து தமிழ் மேல பற்று கொண்டதால் தமிழ் தாய், அடுத்து பாரதம் அப்படின்னா தேசியம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அப்ப தேசிய கீதங்கள் அப்படின்ற நூலையும் பாரதியார் எழுதியிருக்கிறாரு. பாரதியார் பார்த்தீங்கன்னா ஒரு தேசியவாதி மட்டும் இல்ல, ஒரு ஆன்மீகவாதியும் தான். அவர் நிறைய ஆன்மீக நூல்களும் எழுதியிருக்கிறாரு. அதுல ஒண்ணு விநாயகர் நான்மணி மாலை. அதே போல மகாபாரதம், அதுல இருக்கிற பாஞ்சாலியோட சபதம், அதை வந்து ஒரு நூலை எழுதியிருக்கிறாரு. அப்ப விநாயகர் நான்மணி மாலை, பாஞ்சாலி சபதம், அதை நம்ம ஒன்னா ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாட்டு அப்படின்ற வர்றது வந்து 4 பாடல்கள். பாப்பா பாட்டு, முருகன் பாட்டு, கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, சீட்டு கவி. அடுத்து புதிய ஆத்திச்சூடி, அதுவும் பாரதியார் எழுதினது தான். பழைய ஆத்திச்சூடி நமக்கு தெரியும், ஔவையார் எழுதினது. புதிய ஆத்திச்சூடியில அதே போல அகரவரிசையில புதிய ஆத்திச்சூடி எழுதியிருக்கிறாரு. அடுத்து முரசு அப்படின்ற நூலையும் பாரதியார் எழுதியிருக்கிறாரு. புரியுதுங்களா? அடுத்து நான்மணி கடிகையை வந்து விளம்பி நாகனார் அப்படின்றவர் எழுதியிருக்கிறாரு. அடுத்து பாரதிதாசனோட நூல்கள் உங்களுக்கு தெரியும். குடும்ப விளக்கு, அழகின் சிரிப்பு, இருண்ட வீடு, இசையமுது, குறிஞ்சித்திட்டு, தமிழ் இயக்கம், மணிமேகலை வெண்பா, கண்ணகி புரட்சி காப்பியம், எதிர்பாரா முத்தம், பாண்டியன் பரிசு, இளைஞர் இலக்கியம், சேரத்தாண்டவம், தமிழச்சியின் கத்தி, பிசிராந்தையார் அவர் வந்து நடத்தின ஒரு இதழ் குயில் அப்படின்றது. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, ஒரு சிலதெல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். குடும்ப விளக்கு, அழகின் சிரிப்பு, இருண்ட வீடு, இதெல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இசை அமுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூலை எழுதியிருக்கிறாரு. இவருடைய பாடல்கள் பார்த்தீங்கன்னா கவிதையா மட்டும் இல்லாம பாட்டா பாடுற மாதிரி தான் இருக்கும் பாரதிதாசனோடது. அதனால இசை மேல ரொம்ப ஆர்வம் கொண்டவர். அதனால அவர் இசை அமுது அப்படின்ற நூலையும் எழுதியிருக்கிறாரு.
குறிஞ்சி திட்டு அப்படின்ற ஒரு நூலை எழுதியிருக்கிறாரு. அடுத்து தமிழ் மேல தீராத பற்று கொண்டவரா பாரதிதாசன் இருந்திருக்கிறாரு. தமிழை பழித்தவனை என் தாய் தழுத்தாலும் விடேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. அப்ப தமிழ் மேல தீராத பற்று கொண்டவரா இருக்கிறாரு. அதனால தமிழ் இயக்கம் அப்படின்ற ஒரு நூல் எழுதியிருக்கிறாரு. அடுத்து மணிமேகலை வெண்பா. அவரு பாத்தீங்கன்னா பாரதியார் ஒரு பழமைவாதி. அதனால அவர் வந்து மகாபாரதத்துல இருக்கிற பாஞ்சாலியோட கதையை பாஞ்சாலி சபதம்னு எழுதியிருக்கிறாரு. ஆனா பாரதிதாசன் மணிமேகலை பத்தி, அதாவது சிலப்பதிகாரத்துல வர மாதவியோட மகளான மணிமேகலை, அவங்க பத்தி மணிமேகலைன்னு ஒரு நூலே இருக்குது. அவங்கள பத்தி மணிமேகலை வெண்பான்னு சொல்லிட்டு ஒரு நூல் எழுதியிருக்கிறாரு. அதே போல கண்ணகி புரட்சி காவியம் எழுதியிருக்கிறாரு. கண்ணகியை பத்தி பெருமையா எழுதியிருக்கிறாரு அதுல. அடுத்து எதிர்பாராத முத்தம். இவர் ரொம்ப ரொமான்டிக்கான ஆளும் கூட தான். அதனால எதிர்பாராத ஒரு முத்தம் அப்படின்ற ஒரு நூல் எழுதியிருக்கிறாரு. அடுத்து பாண்டியன் பரிசு உங்களுக்கு தெரியும். அடுத்து இளைஞர் இலக்கியம் அப்படின்ற ஒரு நூல் எழுதியிருக்கிறாரு. சேர தாண்டவம் அப்படின்ற நூல் எழுதியிருக்கிறாரு. தமிழச்சியின் கத்தி அப்படின்னு எழுதியிருக்கிறாரு. தமிழச்சின்னா எல்லாரும் அழகா இருப்பாங்க, அமைதியா வீட்டுக்குள்ளே இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறத விட்டுட்டு தமிழச்சி வாளேந்துபவள் அப்படின்றத காட்டுற வகையில தமிழச்சியின் கத்தி அப்படின்ற தலைப்பிலே ஒரு நூல் எழுதியிருக்கிறாரு. பிசிராந்தியார் அப்படின்ற ஒரு நூல் எழுதியிருக்கிறாரு. இந்த நூல் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த நூலுக்காக தான் பாரதிதாசன் சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்கிறாரு. அடுத்து குயில் அப்படின்ற ஒரு இதழும் நடத்தியிருக்கிறாரு. அடுத்து முன்றுறையனார் அப்படின்றவர் வந்து பழமொழி 400 எழுதியிருக்கிறாரு. அடுத்து சிவபிரகாச சுவாமிகள். இவர் என்னென்ன நூல்கள் எழுதியிருக்கிறார்னா நன்னெறி, பிரபுலிங்க லீலை, நால்வர் நான்மணி மாலை, காலத்தி புராணம், கண்ணப்ப சுருக்கம் ஆகிய நூல்களை சிவபிரகாச சுவாமிகள் எழுதியிருக்கிறாரு. இவர் வந்து சிவபிரகாசம் அப்படின்ற இதுல வர்றதாலே நம்ம என்ன பண்ணலாம், பிரபுலிங்கம், லிங்கம்னா சிவனை குறிப்பது, நால்வர் நான்மணி மாலை அப்படின்ற நூலை எழுதியிருக்கிறாரு. அடுத்து கண்ணப்ப நாயனார் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அப்ப கண்ணப்ப சுருக்கம் அப்படின்ற நூலையும் சிவபிரகாச சுவாமிகள் எழுதியிருக்கிறாரு. அடுத்து காலத்தி புராணம் அப்படின்ற ஒரு நூலையும் எழுதியிருக்கிறாரு. அடுத்து வல்லூர் தேவபிரகாச பிள்ளை, அவர் வந்து பாத்தீங்கன்னா குசேலோ பாக்கியானம் அப்படின்ற நூலை எழுதியிருக்கிறாரு. அடுத்து கண்ணதாசன் ரொம்ப முக்கியமானவர். இவர் நிறைய நூல்கள் எழுதியிருக்கிறாரு. இவர் எழுதிய நூல்கள் பார்த்தீங்கன்னா மாங்கனி, ஆட்டனத்தி ஆதிமந்தி, அர்த்தமுள்ள இந்து மதம், சேரமான் காதலி, வனவாசம் மனவாசம், இயேசு காவியம், வேலங்குடி திருவிழா, கையறு நிலை, தைப்பாவை ஆகிய நூல்களை எழுதியிருக்கிறாரு. இயேசு மேல பற்றுக்கொண்டு இயேசு காவியத்தை எழுதியவர் கண்ணதாசன் தான். அதே போல அர்த்தமுள்ள இந்து மதம் அப்படின்ற நூலையும் கண்ணதாசன் எழுதியிருக்கிறாரு. அடுத்து வனவாசம் மனவாசம் அப்படின்ற நூலையும், வேலங்குடி திருவிழா அப்படின்ற நூலையும், கையறு நிலை அப்படின்ற நூலையும், தைப்பாவை அப்படின்ற நூலையும், மாங்கனி, ஆட்டனத்தி ஆதிமந்தி ஆகிய நூல்களையும் கண்ணதாசன் எழுதியிருக்கிறாரு. இவர் பணியாற்றிய பத்திரிகைகள் பார்த்தீங்கன்னா தென்றல், தென்றல் திரை, சண்டமாருதம், முல்லை, கண்ணதாசன் ஆகிய பத்திரிகைகளில் பணியாற்றி இருக்கிறாரு. அடுத்து சத்திமுத்த புலவர், இவர் பார்த்தீங்கன்னா நாரை விடு தூது எழுதியிருக்கிறாரு. அடுத்து செயங்கொண்டார், நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சவர். இவர் வந்து பரணி பாடுவதில் வல்லவர், கலிங்கத்து பரணியை இயற்றியவர்.
அடுத்து குமரகுருபரர் ரொம்ப முக்கியமானவர், முருக பக்தர், பிள்ளை தமிழ் பாடுவதில் வல்லவர். இவர் பார்த்தீங்கன்னா முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ். அடுத்து மீனாட்சி அம்மை குரம், கந்தர் கலிவெண்பா, நீதிநெறி விளக்கம், மதுரை கலம்பகம், திருவாரூர் நான்மணி மாலை, சிதம்பரம் மும்மணி கோவை, சிதம்பர செய்யுட்கோவை, சகலகலா வள்ளி மாலை, காசி கலம்பகம் ஆகிய நூல்களையும் குமரகுருபரர் எழுதியிருக்கிறாரு. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, இந்த பிள்ளை தமிழ்னு வந்தாலே அது வந்து மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழும் முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழும் நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து குமரகுருபரர் வந்து ஒரு சிவபக்தர், ஒரு முருக பக்தர். அதனால சிதம்பரம் நூல்களை வந்து சிதம்பரம் மும்மணி கோவை, சிதம்பர செய்யுள் கோவை ஆகியவற்றையும் குமரகுருபரர் எழுதியிருக்கிறாரு. அடுத்து மதுரை மீனாட்சி அவங்க மேல பற்று கொண்டு மீனாட்சி அம்மை குரம், மீனாட்சி அம்மை இரட்டை மணிமாலை, மதுரை கலம்பகம், இது மூணுத்தையும் நம்ம ஒன்னா ஞாபகம் வச்சுக்கலாம். முருகருக்கு இருக்கிற இன்னொரு பேர் வந்து கந்தர் அப்படின்ற பேர் இருக்கு, உங்களுக்கு தெரியும். அப்போ கந்தர் கலிவெண்பா அதையும் வந்து குமரகுருபரர் எழுதினது. அடுத்து நீதிநெறி விளக்கம் அப்படின்ற ஒரு நூல் எழுதியிருக்கிறாரு. இதை தான் நம்ம முக்கியமான ஞாபகம் வச்சுக்க வேண்டியது. அடுத்து காசி கலம்பகம், அதை வந்து எழுதுனதும் குமரகுருபரர். உங்களுக்கு தெரியும், காசி என்பது ஒரு ஆன்மீக தலம். இவர் ஆன்மீகவாதின்றதால காசி கலம்பகத்தையும் குமரகுருபரர் எழுதியிருக்கிறாரு. அடுத்து சகலகலா வள்ளி மாலை, இதுல வள்ளின்னு என்பவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும், முருகருக்கு மனைவி. அதனால இவர் வந்து முருக பக்தரா இருப்பதால சகலகலா வள்ளி மாலையும் குமரகுருபரர் தான் எழுதியிருக்கிறாரு. அடுத்து வேதநாயகம் பிள்ளை, இவர் வந்து ஒரு கிறித்துவர். இவர் பார்த்தீங்கன்னா பிரதாப முதலியார் சரித்திரம் அப்படின்ற நூல் எழுதியிருக்கிறாரு. நீதி நூல் திரட்டு அப்படின்ற நூல் எழுதியிருக்கிறாரு. அடுத்து பெண்மதி மாலை, சர்வசமய கீர்த்தனைகள், வேத தோத்திர மாலை அப்படின்ற நூலையும் வேதநாயகம் பிள்ளை எழுதியிருக்கிறாரு. இதெல்லாம் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது பார்த்தோம்னா, வேதநாயகம், வேத தோத்திர மாலை. தோத்திரம் என்பது கிறிஸ்துவ மதத்துல சொல்லக்கூடியது. அப்போ வேதநாயகம் பிள்ளை வேத தோத்திர மாலை எழுதியிருக்கிறாரு. அடுத்து இவர் வந்து ஒரு சர்வசமய கீர்த்தனை அப்படின்ற பேர்ல ஒரு நூல் எழுதியிருக்கிறாரு. அடுத்து பெண்மதி மாலை இவர் எழுதினது தான். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து நீதி நூல் திரட்டு அப்படின்ற பேர்ல வேதநாயகம் பிள்ளை எழுதியிருக்கிறாரு. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், நீதி நூல் விளக்கம் ஒருத்தர் எழுதியிருந்தாரு. ஆனா நீதி நூல் திரட்டு வந்து வேதநாயகம் பிள்ளை எழுதியிருக்கிறாரு. அடுத்து கவிஞர் செம்பை சேவியர், இவர் வந்து பாத்தீங்கன்னா அறிவியல் சிந்தனைகள் எழுதியிருக்கிறாரு. பூந்தளிர் அப்படின்ற நூலையும், புது தென்றல் அப்படின்ற நூலையும், அறிவியல் அறிந்திடு பாப்பா அப்படின்ற நூலையும் எழுதியிருக்கிறாரு. இது மூலியமா நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, சேவியர் வந்து அறிவியல் சிந்தனை கொண்டவராகவும் குழந்தைகளுக்கான நூல்களை எழுதுபவராகவும் தெரியுது. பாருங்க, அறிவியல் சிந்தனைகள், அறிவியல் அறிந்திடு பாப்பா. அடுத்து பூந்தளிர், பூந்தளிர்ன்றது ஒரு குழந்தை இலக்கியமா தான் நமக்கு தெரியுது. அடுத்து பூந்தென்றல், அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை இலக்கியமா தான் நமக்கு தெரியுது. அடுத்து பே சுந்தரம் பிள்ளை, மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை என்று தான் இவரை அழைப்பார்கள். இவர் எழுதிய நூல் மனோன்மணியம். அடுத்து கனிமேதாவியார் அப்படின்றவங்க வந்து ஏலாதி, திணைமாலை 150 ஆகிய ரெண்டு நூல்களை, முக்கியமான நூல்களை எழுதினவங்க கனிமேதாவியார். அடுத்து பொய்கையார் இந்நிலை, களவழி 40 ஆகிய நூல்களை எழுதினாரு. அடுத்து பரஞ்சோதி முனிவர் ரொம்ப முக்கியமானவர், திருவிளையாடற் புராணத்தை எழுதியவர்.
இவர் வந்து வேதாரண்யத்தை சார்ந்தவர். அதனால வேதாரண்ய புராணம் அப்படின்ற நூல் தலைப்புல ஒரு நூலையும் எழுதியிருக்கிறாரு. அடுத்து திருவிளையாடல் போற்றி கலிவெண்பா அப்படின்ற நூலையும், மதுரை பதிற்று பத்தந்தாதி அப்படின்ற நூலையும் பரஞ்சோதி முனிவர் எழுதியிருக்கிறாரு. ஏற்கனவே மதுரையை பத்தி குமரகுருபரர் மதுரை அப்படின்ற பேர்ல நூல்கள் எழுதியிருக்கிறாரு. அடுத்து மதுரை என்ற பேர்ல பரஞ்சோதி முனிவர் மதுரை பதிற்று பத்தந்தாதி அப்படின்ற நூலையும் எழுதியிருக்கிறாரு. அடுத்து கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. இவர் பார்த்தீங்கன்னா ஆசிய ஜோதி, மலரும் மாலையும், குழந்தை செல்வம், உமர்கையாம் பாடல்கள், இளந்தென்றல், மருமக்கள் வழி மான்மியம், தேவியின் கீர்த்தனைகள் ஆகிய நூல்களை வந்து கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை எழுதியிருக்காங்க. அடுத்து திரிகூட ராசப்ப கவிராயர், திருக்குற்றால குறவஞ்சி எழுதியவர். இவர் எழுதிய மற்ற நூல்கள் நிறைய இருக்குது. அடுத்து இரட்டை புலவர்கள். இவர்கள் எழுதிய நூல்கள் பார்த்தீங்கன்னா தில்லை கலம்பகம், ஏகாம்பரநாதர் உலா, திருவாமாத்தூர் கலம்பகம் ஆகிய நூல்களை இரட்டை புலவர்கள் எழுதியிருக்கிறாங்க. அடுத்து புலவர் காமாட்சிநாதன். இவர் எழுதிய நூல்கள் பார்த்தீங்கன்னா வள்ளலார் பிள்ளை தமிழை வந்து புலவர் காமாட்சிநாதன் எழுதியிருக்கிறாரு. அடுத்து ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. இது வந்து முக்கூடற் பள்ளு அந்த நூலுக்கு ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. அடுத்து தொட்டிக்கலை சுப்பிரமணிய முனிவர் அப்படின்றவர் வந்து கலசை கோவை, கலசை சிலேடை வெண்பா, கலசை சிதம்பரேசர் பரணி, திருவாவடுதுறை கோவை, சிவஞான முனிவர் துதி ஆகிய நூல்களை சுப்பிரமணிய முனிவர் எழுதியிருக்கிறாரு. இந்த கலசைன்ற பேர்ல இருக்கிற 3 நூல்களை எழுதியவர் சுப்பிரமணிய முனிவர் தான். அடுத்து திருவாவடுதுறை கோவை அப்படின்ற நூலும், அடுத்து சிவஞான முனிவர் துதி அப்படின்ற நூலையும் தொட்டிக்கலை சுப்பிரமணிய முனிவர் எழுதியது. அடுத்து திருமதி சவுந்தரா கைலாசம். இவங்க வந்து பெண்மை வெல்க அப்படின்ற ஒரு நூல் எழுதியிருக்கிறாங்க. இவங்களும் ஒரு பெண்ணா இருப்பதால் பெண்மை வெல்க அப்படின்ற நூல் எழுதியிருக்கிறாங்க. அடுத்து கவிஞர் அரசு மணிமேகலை. இவங்க பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் முடக்குவது அப்படின்ற ஒரு நூலை எழுதியிருக்கிறாங்க. அடுத்து கோ பெரியண்ணன். இவரு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம், சிறுவர் இன்னிசை பாடல்கள், அடிப்படை தமிழ் இலக்கணம், தென் தமிழகம் தந்த தியாக தீபங்கள் ஆகிய நூல்களை பெரியண்ணன் எழுதியிருக்கிறாரு. இவர் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை இலக்கியவாதியா தெரிகிறாரு. அதனால்தான் வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம், சிறுவர் இன்னிசை பாடல்கள், அடிப்படை தமிழ் இலக்கணம் இதெல்லாம் சிறுவர்களுக்கானது. அடுத்து தென் தமிழகம் தந்த தீபங்கள் அப்படின்ற நூல்ல தென் தமிழ்நாட்டில் வந்த தியாகிகளை பத்தி ஒரு நூல் எழுதியிருக்கிறாரு பெரியண்ணன். அடுத்து மூவே கங்காதரன். இவர் வந்து பாட்டு எழுது அப்படின்ற ஒரு நூல் எழுதியிருக்கிறாரு. அடுத்து திருநாவுக்கரசர் உங்களுக்கு தெரியும், தேவாரம் பாடிய மூவருள் ஒருவர். அடுத்து குலசேகர ஆழ்வார். இவர் வந்து பெருமாள் திருமொழி எழுதியிருக்கிறாரு. இது வந்து பாத்தீங்கன்னா 4000 திவ்ய பிரபந்தங்களுள் ஒன்று. அடுத்து திருவி கல்யாண சுந்தரனார். இவர் வந்து தமிழ் தென்றல் திருவிக்கா என்றும் அழைக்கப்படுகிறார். இவர் எழுதிய நூல்கள் பார்த்தீங்கன்னா இவரும் ஒரு ஆன்மீகவாதி. அதனால முருகன் அல்லது அழகு, மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், பொதுமை வேட்டல், தமிழ் தென்றல், உரிமை வேட்கை, முருகன் அருள் வேட்டல், கிறிஸ்துவின் அருள் வேட்டல், திருமால் அருள் வேட்டல், சீர்திருத்தம் அல்லது இளமை விருந்து, இந்தியாவும் விடுதலையும், வாழ்க்கை வழி, ராமலிங்க சுவாமிகள் திருவுள்ளம், பெண்ணின் பெருமை ஆகிய நூல்களை திருவிக்க எழுதியிருக்கிறாரு. ஒரு தத்துவவாதியாகவும் இருக்கிறாரு, பெண்ணியவாதியாகவும் இருக்கிறாரு, தேசியவாதியாகவும் இருக்கிறாரு, ஒரு ஆன்மீகவாதியாகவும் இருக்கிறாரு. பார்த்தீங்கன்னா ஆன்மீகவாதி அப்படின்றத காட்டுறதுக்கு முருகன் அல்லது அழகு, முருகன் அருள்வேட்டல், கிறிஸ்துவின் அருள்வேட்டல், திருமால் அருள்வேட்டல் ஆகிய நூல்களை வந்து எழுதியிருக்கிறாரு. இது மூலியமா இவர் வந்து ஒரு ஆன்மீகவாதின்னு நமக்கு தெரியுது. அடுத்து பார்த்தீங்கன்னா தேசியவாதி அப்படின்றத காட்டுறதுக்காக மனித வாழ்க்கையும் காந்தியடிகளும், இந்தியாவும் விடுதலையும் ஆகிய நூல்களை பார்த்தீங்கன்னா இந்திய சுதந்திர போராட்டத்தின் அப்ப திருவிக்க எழுதினது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு தத்துவவாதியா அவர் எழுதின நூல்கள் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை வழி, உரிமை வேட்கை ஆகிய நூல்களையும் எழுதியிருக்கிறாரு. அடுத்து இவர் வந்து ஒரு தமிழ் தேசியவாதியா பார்த்தீங்கன்னா தமிழ் தென்றல் அப்படின்ற நூலை எழுதியிருக்கிறாரு. அடுத்து ஒரு சீர்திருத்தவாதியா பார்த்தீங்கன்னா சீர்திருத்தம் அல்லது இளமை விருந்து, பெண்ணின் பெருமை அந்த நூலையும், உரிமை வேட்கை அந்த நூலையும் திருவிக்க எழுதியிருக்கிறாரு. அப்ப பாத்தீங்கன்னா திருவிக்க வந்து பல தளங்களில் செயல்பட்டவரா இருந்திருக்கிறாரு. அடுத்து நல்லாதனார், இவர் பாத்தீங்கன்னா திரிகடுகம் எழுதியிருக்கிறாரு, முக்கியமான நூல். அடுத்து இளங்கோவடிகள் உங்களுக்கு தெரிஞ்சது, சிலப்பதிகாரத்தை இயற்றியவர். அடுத்து கம்பர். கம்பர் பாத்தீங்கன்னா கம்பராமாயணம் மட்டுமல்லாத சடகோபர் அந்தாதி, ஏர் 70, சரஸ்வதி அந்தாதி, திருக்கை வழக்கம், சிலை 70 ஆகிய நூல்களை எழுதியிருக்காரு. இந்த 70 70ன்னு ரெண்டு நூல்கள் எழுதியிருக்காரு. ஏர் 70, சிலை 70. அடுத்து அந்தாதின்ற பேர்ல சடகோபர் அந்தாதி, சரஸ்வதி அந்தாதி அப்படின்னு ரெண்டு நூல் எழுதியிருக்காங்க. அது போக திருக்கை வழக்கம் அப்படின்ற நூலையும் கம்பர் எழுதியிருக்கிறாரு. அடுத்து எச்.ஏ. கிருஷ்ண பிள்ளை அப்படின்றவங்க வந்து ரட்சணிய யாத்திரிகம், ரட்சணிய சமய நிர்ணயம், ரட்சணிய மனோகரம், ரட்சணிய குரம் ஆகிய நூல்களை வந்து கிருஷ்ணபிள்ளை எழுதியிருக்கிறாங்க. இந்த ரட்சணியன் வர எல்லா நூலையும் கிருஷ்ணபிள்ளை தான் எழுதினது. அடுத்து கவிஞர் துறைவன் அப்படின்றவர் வந்து வள்ளத்தோல் பாடல்கள் அப்படின்ற நூலை எழுதியிருக்காங்க. அடுத்து ஒட்டக்கூத்தர் ஃபேமஸானவர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா தக்கையாக்க பரணி, குலோத்துங்கன் பிள்ளை தமிழ், மூவருலா, ஈட்டி 70, நாலாயிர கோவை ஆகிய நூல்களை ஒட்டக்கூத்தர் எழுதியிருக்கிறாரு. அடுத்து சீத்தலை சாத்தனார் நமக்கு தெரியும், மணிமேகலை எழுதியவர். அடுத்து கபிலர், இவர் பார்த்தீங்கன்னா குறிஞ்சிப்பாட்டு, இன்னா 40 ஆகிய நூல்களை சங்க காலத்தில் எழுதியவர். அண்ணாமலை ரெட்டியார், காவடி சிந்து, வீரையந்தாதி, சங்கரன்கோவில் திருவந்தாதி, கருவை மும்மணி கோவை, சீட்டுக்கவி ஆகிய நூல்களை. அடுத்து வாணிதாசன், இவர் பார்த்தீங்கன்னா விண்மீன் கூட்டம், குழந்தை இலக்கியம், கோடிமுல்லை, எழிலோவியம், தமிழச்சி, பொங்கல் பரிசு, இன்ப இலக்கியம், தீர்த்த யாத்திரை ஆகிய நூல்களை வாணிதாசன் எழுதியிருக்கிறாரு. அடுத்து கவிஞர் தமிழ் ஒளி, இவர் பார்த்தீங்கன்னா கண்ணப்பன் கிளிகள், வீராயி ஆகிய நூல்களை எழுதியிருக்கிறாரு. அடுத்து ஆழ்வார்களில் ஒருவரான நம்மாழ்வார், இவர் பார்த்தீங்கன்னா திருவாய்மொழி, பெரிய திருவந்தாதி, திருவாச்சரியம், திருவிருத்தம் ஆகிய நூல்களை நம்மாழ்வார் எழுதியிருக்கிறாரு. அடுத்து நாதகுத்தனார், இவங்க வந்து பார்த்தீங்கன்னா குண்டலகேசி எழுதினவர். அடுத்து உமரப்புலவர், இவர் வந்து சீராபுராணம், சீதகாதி, நொண்டி நாடகம் ஆகிய நூல்களை உமரப்புலவர் எழுதியிருக்கிறாரு. அடுத்து கவிஞர் சுரதா, இவங்க வந்து தேன்மழை, துறைமுகம், சுவரும் சுண்ணாம்பும் ஆகிய நூல்களை கவிஞர் சுரதா எழுதியிருக்கிறாங்க. அடுத்து கவிஞர் தாராபாரதி, இவர் பார்த்தீங்கன்னா புதிய விடியல்கள், விரல் நுனி வெளிச்சங்கள், பூமியை திறக்கும் பொன்சாவி, இன்னொரு சிகரம் ஆகிய நூல்களை தாராபாரதி எழுதியிருக்கிறாங்க. அடுத்து கவிக்கோ அப்துல் ரகுமான் எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு கவிஞர். இவர் பார்த்தீங்கன்னா தீக்குச்சிகள், சுட்டு விரல், பால்வீதி, நேயர் விருப்பம், சொந்த சிறைகள், கரைகளே நதியாவதில்லை, விலங்குகள் இல்லாத கவிதை ஆகிய நூல்களை எழுதியிருக்கிறாங்க.
அடுத்து பனு அகமது மரக்கையான் அப்படின்றவங்க வந்து சின்ன சீரா புராணத்தை எழுதினவங்க. அடுத்து வீரமாமுனிவர், உங்களுக்கு தெரியும், ஜோசப் பெஸ்கி என்று அழைக்கப்படுகிற வீரமாமுனிவர். இவர் வந்து ஒரு பெரிய இலக்கியத்தை நமக்கு படைத்து தந்திருக்கிறாரு. அது வந்து தேம்பாவணின்ற ஒரு பெரிய காப்பியம்.